وما آتاكم الرسول خذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله العلي العليم. وقال النبي صلى الله عليه وسلم: من رزقه الله امرأة صالحة فقد أعانه على ستر دينه فليتق الله في ستر باقي أو كما قال عليه الصلاة والسلام. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் இப்போது மிக முக்கியமான ஒரு மஜ்லிஸ், நிக்காஹுடைய ஒரு மஜ்லிஸில் சாட்சியாளர்களாக நாம் அனைவரும் இந்த இடத்துல கலந்து கொண்டிருக்கிறோம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார்கள், யா மாஷ ஷபாப் மன் இஸ்ததா மின்கும் பாஅ ஃபலியதஸவ்வஜ். வாலிபர்களே, உங்களுக்கு திருமணம் முடித்து மகர் கொடுத்து திருமணம் முடிப்பதற்கு உங்களுக்கு சக்தி இருக்குமாக இருந்தால் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு அகல்லில் பஸர், அதுதான் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளும். வஹ்சனில் ஃபர்ஜ், உங்களுடைய மர்மஸ்தானம் அது ஹராத்திலே செல்வதை விட்டும் அது உங்களை தடுக்கும் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டினார். எனவே திருமணம் என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அல் நிக்காஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறையை சார்ந்தது. இன்னும் ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கிறது, மன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய வழிமுறைகளை உதாசீனம் செய்வார்களோ அவர்கள் என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று ஹதரத் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டினார். எனவே குர்ஆனும் சொல்லுது, திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், திருமணம் முடித்து வையுங்கள் என்பது குர்ஆனும் சொல்லுது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹும் ஹதீஸ் சொல்லியிருக்கிறார். எனவே தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்கோல் மராசலி அர்பா, ஒரு திருமணம் நடப்பதாக இருந்தால் நாலு காரணங்களுக்காக வேண்டி திருமணம் நடக்கும். ஒரு பெண் திருமணத்துக்காக வேண்டி பேசப்படுகிறாள், திருமணம் முடித்து வைக்கப்படுகிறாள் சொன்னால் அது நான்கு விடயங்களுக்காக வேண்டி திருமணம் முடித்து வைக்கப்படும் ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னார். ஒன்று லி மாலிகா, ஒன்று அவருடைய சொத்து செல்வங்களுக்காக வேண்டி திருமணம் முடித்துக் கொடுக்கப்படும். இன்னும் ஒன்று வலி ஜமாலிகா, அந்த பெண்ணுடைய அழகுக்காக வேண்டி திருமணம் முடித்துக் கொடுக்கப்படும். மூன்றாவது வலி ஹசபிகா, அந்த பெண்ணுடைய குடும்ப கோத்திரத்துக்காக வேண்டி திருமணம் முடித்துக் கொடுக்கப்படும். நான்காவது வலி தீனிகா, அந்த பெண்ணுடைய மார்க்கத்துக்காக வேண்டி, அந்த பெண்ணுடைய அந்த தீனுடைய தன்மைக்காக வேண்டி திருமணம் முடித்துக் கொடுக்கப்படும். இந்த நான்கு விடயங்களை ஹதரத் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபதுர் பிதாத்தி தீன், நீங்கள் தீனுடைய பெண்ணை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், தரிபத் எதாக்க, உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக ஆகும் என்பது ஹதரத் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்.
எனவே அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் தீனுடைய பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை செழிப்பார். இந்த ஹதீஸு கீழே உலமாக்கள் எழுதி கொண்டு வருகிறார்கள். இந்த காலத்துடைய நடைமுறைகள் எந்த காலம்? இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹுடைய காலத்தில் எழுதுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி எழுதி கொண்டு வருகிறார்கள். எங்களுடைய இந்த காலத்தில் வழிமுறைகள் ஹிஜ்ரி 500 சொச்சத்திலே அவர்கள் எழுதுகிறார்கள். இந்த காலத்திலே வழிமுறை எவ்வாறு சொன்னால், மக்கள் அதிகமாக அழகுக்காக வேண்டி திருமணம் முடிக்கிறார்கள். ஆனால் அதில் எவர்கள் தீனை மையமாக கொள்வார்களோ அவருடைய வாழ்க்கை தான் செழிப்பாகும் என்பார்கள். ஒரு பெண்ணிடம் அழகு இல்லை என்று சொன்னால் அந்த பெண்ணிடம் தீன் இருக்குமாக இருந்தால் அந்த பெண் அந்த கணவன் பார்க்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு பெண்ணாக ஆகுவார். அந்த பெண்ணை கணவன் பார்க்கக்கூடிய சமயத்தில் அந்த கணவன் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு கணவனாக மாறுவார். அந்த தீன் இல்லை என்று சொன்னால் அந்த பெண் எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும் சரி, அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே அந்த வாழ்க்கையிலே பிரச்சனைகள் ஏற்படும். ஏன் அழகின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் அழகுக்காக வேண்டி திருமணம் முடிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கையில கேவலத்தை உண்டாக்குவார். சொத்து செல்வத்துக்காக வேண்டி யார் திருமணம் முடிக்கிறார்களோ, குடும்ப வம்சத்துக்காக வேண்டி யார் திருமணம் முடிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சந்தோஷத்தை எடுத்து விடுவார். எனவே யார் தீனுக்காக வேண்டி திருமணம் முடிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சந்தோஷத்தை போடுவார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இதனால ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் ரஸகஹுல்லாஹு இம்ராஅத்தன் ஸாலிஹா, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல சாலிஹான பெண்ணை ஒரு அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டான் சொன்னால், ஃபகத் ஆனஹு அலா சத்ர் தீனிஹி, அவனுடைய தீனிலே அரைவாசிக்கு அல்லாஹ் அவருக்கு உதவி புரிந்து விட்டார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். ஃபல்யத்தகில்லாஹ ஃபீ நிஸ்ஃபி ஃபீ சத்ரில் பாக்கி, அவர் எஞ்சிய அரைவாசியை அவர் அல்லாஹ்வுடைய விடயத்தில் அவர் பயந்து கொள்ளட்டும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். எனவே தான் நாங்கள் எல்லோருமே ஒரு நிக்காவுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். எனவே இந்த நிக்காவுடைய இந்த வைபவத்துக்கு பின்னால என்ன நாம செய்வது? ஏன்னா ஒரு நிக்காவை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான மூன்று துவாக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த நிக்காவுடைய வைபவம் நடந்து இந்த அக்கதுடைய மஜ்லிஸ் முடிந்ததன் பின்னால் முதலாவது துவா மணமகனை வாழ்த்தி நாம் துவா ஓதுவோம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். இந்த துவாவை மணமகனை நாம் வாழ்த்தி இந்த துவாவை ஓதுவோம். இந்த துவா மிக முக்கியமான ஒரு துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது.
பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. வபாரக அலைக வஜமா பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் உங்கள் மீது அருட்பாக்கியங்களை செலுத்துவானாக, உங்கள் இரண்டு பேரையும் அல்லாஹ் தஆலா நலவிலே ஒன்று சேர்ப்பானாக என்ற துஆவை நாம் மணமகனை கொண்டு வாழ்த்த வேண்டும். இதில் எங்களுக்கு அதிகமானவர்களுக்கு இந்த துஆ பாடம் இல்லை. அதனால தான் வெளியூர்கள் என்ன செய்வார்கள், நிக்காவுடைய மஜ்லிஸ் நடக்கிற இடத்திலே இந்த துஆவை எழுதி ஒட்டுவார்கள். பெண் தரப்பிலே வீடுகளுக்கு செல்லக்கூடிய சமயத்தில் பெண் வீட்டார்களும் மாப்பிள்ளை வீட்டார் அவர்களுடைய வீட்டிலே அந்த துவாவை எழுதி ஒட்டியிருப்பார்கள். வரக்கூடியவர்கள் அந்த துவாவை வாழ்த்தி விட்டு செல்ல வேண்டும். அதனால் இந்த துவா நாம் செய்யக்கூடிய மணமகனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துவா தான் இந்த துவாவாக இருந்து கொண்டே. அடுத்ததுதான் இந்த மணமகன் இந்த இடத்திலிருந்து இப்போது அவர் மணமகளை பார்ப்பதற்காக அவனை செல்ல போகிறார். இது இந்த நிக்காவுக்கு மாத்திரமல்ல, நாம் எங்களுடைய பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய சமயத்தில் நாம் இதை ஒவ்வொன்றை கவனிக்க வேண்டும். இந்த மணமகன் மணமகனை பார்க்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு அந்த மணமகள் இருக்க வேண்டும். ஆதாபு ஜிபாப்ல எழுதுகிறார்கள், ஒரு திருமணத்தின் ஒழுக்கங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும். இந்த மணமகன் இந்த நிக்காவுடைய மஜ்லிஸை முடித்துவிட்டு அந்த மணமகளை பார்க்க இந்த மணமகன் செல்ல போகிறாரா? முதலாவது அந்த பெண் சில விடயங்களை தயாரித்து வைக்கும். அதில் முதலாவது தான் தன்னை அலங்கரிக்க வேண்டும். அஸ்மா பின் யஸீத் பின் சக்கன் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் ஹஜ்ரத் ஆயிஷாவை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுக்காக அழகுபடுத்தியது நான் தான். அஹ்மது ஷரீஃபுடைய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு பெண்ணை அலங்கரித்து அங்க வைக்க வேண்டும். இரண்டாவது தான் அஸ்மா பின் யஸீத் பின் சக்கன் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ஒரு பால் பாத்திரத்தை நான் வீட்டிலே தயார் செய்து வைத்தேன். ஒரு மணமகளுடைய அந்த ரூமுக்குள்ளால் மணமகன் செல்லக்கூடிய சமயத்தில் அங்கு பெண் அலங்கரித்து வைக்கப்பட வேண்டும். இரண்டாவது ஒரு பால் கிளாஸ் வைக்கப்பட வேண்டும். அது ஒரு பால் பக்கெட் வைக்க, ரெண்டு பால் பக்கெட் வைக்கிறது, ஒரு பால் பக்கெட் தான் வைக்கிறது. மூன்றாவது அந்த பெண் இரண்டு முசல்லாக்களை தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். நான்காவது ஒரு தண்ணீர் பாத்திரம், பெரிய ஒரு தண்ணீர் பாத்திரத்திலே தண்ணீரை அந்த பெண் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். ஐந்தாவது தான் தன் கணவர் வரக்கூடிய சமயத்தில் அந்த பெண் எழுந்து நிற்கக்கூடியவராக இருக்கிறார். ஆறாவது விடயம், இந்த கணவர் வீட்டுக்குள்ளே செல்லக்கூடிய சமயத்தில் இவர் சலாம் சொல்லிக்கொண்டு அந்த ரூமுக்குள்ளே நுழைய வேண்டும். நுழையக்கூடிய சமயத்தில் அந்த பெண் சலாத்துக்கு பதில் சொல்லக்கூடிய பெண்ணாக அவள் இருக்க வேண்டும்.
ஏழாவது விடயம், அந்த பெண் யாரோடு இருக்க வேண்டும்? அந்த ரூமுலே மைனிமாரோடு இருக்கணுமா? சாட்சி பெரியம்மா எல்லாரோட இருக்கணுமா? அந்த பெண் இந்த கணவன் பார்ப்பதற்கு மகரமான ஆட்களோடு தான் அங்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு மணமகள் வீடு பார்த்தோம்னு சொன்னா, ரூமை பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு தாத்தா தங்கச்சி எல்லாரும் இருக்கிற கணவனும் போயிட்டு முடிய பிடிச்சு கொடுத்துருவா. இன்னைக்கு முதலாவது நாளே ஹராம் நடக்குது நிக்காஹுடைய வைபவத்தில். அதனால் திருமணம் நடக்கக்கூடிய அந்த முதலாவது நாள் கணவன் போகக்கூடிய சமயத்தில் அந்த பெண்ணுடைய முடியை பிடிக்க செல்லக்கூடிய சமயத்தில் ஒன்றும் மணமகளின் தாய் நிற்க வேண்டும், இரண்டாவது கணவனுடைய தாய் நிற்க வேண்டும். இந்த 7 ஏற்பாடுகள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். வேற யாரும் இருக்கக்கூடாது. பக்கத்து வீட்டாக்கள் அல்லையில எல்லாரும் போயிட்டு அது நிற்கிறது, யாரும் நிற்கக்கூடாது. ஏன்? மணமகன் முடியை பிடிக்கக்கூடிய சமயத்தில் அவன் மணமகன் ஹராத்தை பார்த்து விடக்கூடாது. அடுத்ததுதான் மணமகன் எவ்வாறு போக வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹ்வுடைய வளமை மனைவிமார்கள்ட்ட போகக்கூடிய சமயத்தை மிஸ்வாக் செஞ்சு கொண்டு போவான். மணமகன் மிஸ்வாக் செஞ்சு கொண்டு போக வேண்டும் போகக்கூடிய சமயத்தில். இரண்டாவது, இந்த மணமகன் அந்த மணமகளை முதலாவது சந்திக்கக்கூடிய சமயத்தில் சலாம் சொல்லிக்கொண்டு உள்ளுக்கு போகணும். இவரை கண்டத்திலேயே மனைவி எழுந்து நிற்கணும். அதுதான் அந்த மனைவி ஒழுக்கம் என்றது கிடையாது. அப்ப இவர் இங்கிருந்து போறதுக்கு முன்னாலே இந்த விடயங்களை என்ன செய்ய வேண்டும்? அந்த மணமகளிட வீட்டில் தயார் செய்து வைக்க வேண்டும். இவர் போகக்கூடிய சமயத்திலே சலாம் சொல்லிக் கொண்டு போக வேண்டும். இந்த மணமகனை யார் அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும்? இந்த மணமகனை அழைத்துக் கொண்டு செல்லக்கூடியவர்கள் அந்த மணமகளுக்கு மகரமானவர்கள் தான் அந்த மணமகனை அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். ஒன்று இந்த மணமகனின் பாப்பா, அடுத்தது மணமகளின் பாப்பா. இந்த ரெண்டு பேரும் தான் அந்த மணமகனை கூட்டிக் கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். இவருடைய தம்பிமார் போறதும் ஹராம், அல்லது சகலன்மார் போறதும் ஹராம். யாரும் உள்ளுக்கு போக வேண்டாம். இவங்க ரெண்டு பேரும் போக வேண்டும். போனதன் பின்னால் இப்போது மணமகன் இரண்டாவது துவாவை ஓதும். அந்த மணமகளுடைய நெற்றியை பிடித்து இப்போது துவா ஓத வேண்டும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஜபல்தஹா அலைஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹா என்ற துவாவை இந்த மணமகன் நெற்றி முடியை பிடித்து ஓத வேண்டும்.
யா அல்லாஹ், இந்த நிக்காஹிலே இந்த பெண்ணிடமிருந்து நீ எதனை நலவாக படைத்திருக்கிறாயோ அந்த நலவை நான் உன்னிடம் கேட்கிறேன். இந்த பெண்ணிடம் இருக்கக்கூடிய கெடுதியிலிருந்து நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற அந்த துவாவை ஓத. துவா ஓதினதுக்கு பின்னால அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். சொன்னார்கள், துவா ஓதினத்துக்கு பின்னால எனக்கு அபூதர் ஹுசாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபியுடைய தோழர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழ வேண்டும். ஸலாத்து ஷுக்ர் கணவனும் மனைவியும் சேர்ந்து வீட்டிலே தொழ வேண்டும். நாங்கள் அவசரப்படுத்துவது இல்லை, மாப்பிள்ளையை கூட்டிக் கொண்டு போறார்கள் அவசரப்படுத்தக்கூடாது. வெளியில வரும் வரைக்கும் நான் காத்துக் கொண்டு இருக்கிறார்கள், என்ன மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்க முசாஃபா செய்யணும்னு நாங்கள் அவசரப்படுத்தக்கூடாது. ஏன்னா இது முதல் நாளுடைய சுன்னத்து. இந்த சுன்னத்து வாழ்க்கையில இதுக்கு பிறகு வேற எந்த கட்டத்தையும் செய்யலாம். அதனால மணமகன் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு ரக்காத் சுன்னத் தொழ வேண்டும். ஏதோ உலமாக்கள் சொல்வார்கள், கணவன் முன்னாலும் மனைவி பின்னாலும் வந்து சில சுன்னத்தை தொழ வேண்டும். சுன்னத்து தொழுவதற்கு பின்னால் இப்போது இரண்டு பேரும் சேர்ந்து துவா கேட்கும். மஜ்மூ ஜவாயித் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டு பேரும் என்ன துவா கேட்கும்? அல்லாஹும்ம பாரிக் ஃபீ அஹ்லி, யா அல்லாஹ் என் குடும்பத்திலே பரக்கத் செய்தது. வபாரிக் லி அஹ்லி ஃபிய்ய, எங்கள் மூலமாக எங்களுடைய குடும்பத்துக்கு யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்தது. அல்லாஹும்ம இஜ்மா பைனனா மா ஜமஅத லனா ஃபீ கைர், யா அல்லாஹ் எந்த விஷயத்திலே எங்களை நீ ஒன்று சேர்த்திருக்கிறாயோ எங்களுக்கு மத்தியிலே நலவான விஷயத்திலே எங்களை நீ ஒன்றாக ஆக்கிடு. வஃபர்ரிக் பைனனா இதா ஃபர்ரக்த இலா கைர், எங்களுக்கு மத்திய ஏதாவது பிரிவுகள் ஏற்படுமாக இருந்தால் அது நலவிலே கொண்டு செல்லக்கூடிய பிரிவாக எங்களுக்கு மத்திய பிரிவை ஏற்படுத்துகிறது. இந்த துவாவை தொழுது முடித்தவுடன் கணவன் ஓத வேண்டும், மனைவியும் ஓத வேண்டும். ஓதினத்துக்கு பின்னால அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும்? கணவனும் மனைவியும் வீட்டிலே கட்டிலாக இருக்கலாம் அல்லது கதிரையாக இருக்கலாம், ரூம்லே நெருக்கமாக உட்கார வேண்டும். நெருக்கமாக உட்கார்ந்து அந்த பால் கிளாஸை குடிக்க வேண்டும். கணவன் குடித்து விட்டு மனைவிக்கு கொடுக்க வேண்டும். இதுக்குத்தான் நான் சொன்னேன், ரெண்டு பக்கெட் பால் பக்கெட் வைக்கல, ஒரு பக்கெட் தான் வைக்கணும். அதை ஒரு கிளாஸை ஊற்றி வைக்கணும். இன்றைக்கு இவர் குடித்த மிச்சத்தை மனைவி குடிக்க ஆரம்பிப்பான் சொன்னா வாழ்க்கை ஃபுல்லாக குடிப்பார்.
ஹலரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முல்லை கடித்து விட்டு சப்பி போடுவார்கள். அந்த முல்லை ஹலரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கடிப்பார். ஹலரத் ரசூலுல்லாஹ் குடித்த பாத்திரம் எந்த இடத்திலே வாய் வைத்து குடித்தாரோ அதே இடத்தை ஹலரத் ஆயிஷா குடிப்பார். ஹலரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா முல்லை கடித்து சப்பினார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தை பார்த்து ஹலரத் ரசூலுல்லாஹும் அதே இடத்தை சப்புவார். ஹலரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா தண்ணீர் பாத்திரத்தை குடித்தார்கள் என்று சொன்னால் எந்த இடத்திலே தன் மனைவி வாய் வைத்து குடித்தார்களோ அதே இடத்தில் ஹலரத் ரசூலுல்லாஹ் வாய் வைத்து குடித்தார். அதனால் அந்த வாழ்க்கையில் இந்த ஒத்துமை வருவதாக இருந்தால் இதுதான் முதலாவது ஸ்டெப். இதில் என்ன செய்ய வேண்டும்? இவர் அந்த குடித்த பாலை மிச்சத்தை மனைவிக்கு கொடுக்க வேண்டும். மனைவி என்ன செய்ய அந்த மிச்சத்தை குடிக்க வேண்டும். அஸ்மா பின் யஸீத் பின் சகன் ரலியல்லாஹு தஆலா சொன்னார், நான் தான் பால் கிளாஸ் எடுத்து வச்சேன் அஸ்மாக்கு. இது அடுத்த விடயம். இப்ப குடித்ததன் பின்னால் இப்போது மாமனார் செய்ய வேண்டிய விடயம் ஒன்று இருக்கு. பெண் தகப்பன் செய்ய வேண்டிய விடயம். அவர் என்ன செய்யணும்? இப்ப குடிச்சாச்சு, வாங்க மாப்பிள்ள வெளியில போகும், உட்காரும், வாக்கோட முசாஃபா செய்யும், அவர் கூட்டிட்டு வரல. அவர் செய்ய வேண்டிய விடயம் என்ன? முதலாவது குல் சூறாக்களை ஓதி, ஃபாத்தியா சூறாவை ஓதி, ஆயத்துல் குர்ஸை ஓதி, அந்த தண்ணீர் பாத்திரத்தை ஊத வேண்டும். அந்த தண்ணீர் பாத்திரத்தை ஊதி முதலாவது தன் மகளை அழைத்து மகளுடைய நெஞ்சு பகுதியில் அந்த தண்ணீரை தெளித்து, தலையிலே தெளித்து, முதுகுக்கு பின்னால் தெளித்து அந்த மகளுக்கு தகப்பன் துஆ ஓதணும். அல்லாஹும்ம இன்னி உஈதுக உஈதுக அல்லாஹும்ம இன்னி உஈது பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவை தகப்பனா பிள்ளைக்கு. அதன் பின்னால் மணமகனை மாப்பிள்ளை அழைச்சி அந்த பொண்ணை வாப்பா கூப்பிட்டு வச்சு அதே போன்று ஊதி அந்த தண்ணீரை தெளித்து மணமகனுக்கு துஆ ஓதணும். அல்லாஹும்ம இன்னி உஈதுஹு பிக வ துர்ரியத்தஹு மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவை மணமகனுக்கு ஓதணும். மணமகனுக்கு ஓதி இப்ப அந்த தண்ணீரை மிச்சம் கொஞ்சம் இருக்குன்னா அந்த மிச்ச தண்ணீரை வைக்க வேண்டும். அது என்னத்துக்கு வைக்கிறது தெரியுமா? இவங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டு இப்ப இரவையில் அவங்க படுக்கக்கூடிய சமயத்தை அந்த பெட்ல தெளிக்கும். ஏன் கண்ணூர்கள் இருக்குது. அதுல ஆக முக்கியமான விஷயம்தான் மணமகனுக்கு யார் படுக்கை விரிக்கிறது. ஹதரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கும் நடந்த திருமணத்திலே ஹதரத் பாத்திமாவுக்கும் ஹதரத் அலிக்கும் முதலிரவு ஏற்பாடு செய்து ஹதரத் ரசூலுல்லாஹ். இப்னு மாஜாவுடைய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலிரவு தயார் செய்தது ஹதரத் ரசூலுல்லாஹ். அந்த முதலிரவு விரிப்பை விரித்தது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால பொண்ணுடைய தகப்பனார் என்ன செய்யணும், அந்த தாய் என்ன செய்யணும், அந்த ஏற்பாடுகள் அவங்க செய்யணும். பக்கத்து வீட்டார் வந்து செய்யறது. ஏன் அந்த தாய்க்கும் தகப்பனுக்கு தான் அந்த பெண்ணுடைய கவலை இருக்கு.
அந்த தாயின் தகப்பன் அந்த பெண்ணுடைய அந்த விரிப்பை விரிக்கக்கூடிய சமயத்தை துவா ஓதுவது விரிப்பார்கள். என் பிள்ளையுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்க, நிம்மதியா இருக்க விரிப்பார்கள். அடுத்தாக்களை கூட்டிட்டு தான் அல்மாரியை பார்த்து நல்ல அல்மார், லைட்டை பார்த்து நல்ல அல்மார், நல்ல அந்த செட்டில பார்த்து நல்லா இருக்கு, இதை பார்த்து பார்த்தா விரிப்பார்கள். அப்படி அவரோட உள்ளத்துல கவலைகள் ஏற்படாது. அதனால ஹதரத் ரசூலுல்லாஹ் தந்த மகளுடைய கல்யாணத்தை தானே என்ன செஞ்சார்கள்? விரிப்பை விரித்து முதலிரவுக்கு ஹதரத் ரசூலுல்லாஹ் தயாராக ஆக்கினார்கள். அதனால் இது மாமனார் செய்ய வேண்டிய, மாமியார் செய்ய வேண்டிய வேலை. இப்ப அதன் பின்னால்தான் இவர்கள் ரெண்டு பேரும் முசாஃபா செய்து கொண்டு வெளியில வரணும். இப்போது வெளியில வந்துட்டாங்களா? இப்ப ஆக்கள் நீங்க கயிற்சி எல்லாம் முடிச்சிருங்க. மூன்றாவது கட்ட துவா. இந்த துவா எல்லாருக்கும் பாடம் இருக்கு. அது என்னது? கணவனும் மனைவி ஒன்று சேரக்கூடிய சமயத்தில் ஓதக்கூடிய துவா. அல்லாஹும்ம ஜன்னிப்னா வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. இந்த துவாவை இரண்டு பேர் ஒன்று கூடக்கூடிய சமயத்தில் நாங்க ஓதும். இந்த துவாவை என்ன செய்யணும்? கணவன் ஓத வேண்டும். இந்த துவா ஓதினா தான் அந்த பிள்ளை கிடைக்கக்கூடிய அந்த பிள்ளை ஷைத்தானியத்தான தன்மையிலிருந்து பாதுகாக்கும். எந்த அளவு அன்றைக்கு மையத்தூட்டுக்கு போற மையத்தை பார்க்கலாம், இன்றைக்கு எங்களுக்கு துவா ஓதுறது பாடம் இல்லை. இன்றைக்கு மையத்தூட்டில் என்ன செய்யறாங்க? இன்றைக்கு கட்டில எழுதி வச்சிருக்காங்க துவாக்கள், அல்லாஹ் முஃபிர் லவ் அர்ஹமு எழுதி வச்சிருக்காங்க. அதே போல மணமகனுக்கு அந்த துவா பாடம் இல்லைன்னு சொன்னா பெட்ல எழுதி வைக்கணும். அந்த நேரத்தில் அந்த மணமகன் துவாவை பார்த்து என்ன செய்யணும்? ஓதித்தான் தன்னுடைய மனைவியோட ஒன்று கூடும். அப்பதான் அந்த பிள்ளைகள் அந்த நிக்காஹின் மூலமாக உருவாகக்கூடிய சந்ததிகள் சாலிஹான சந்ததிகளாக உருவாகும். இந்த இவ்வளவு விடயங்களும் இந்த திருமணத்துக்கு பின்னால இது பேணப்பட வேண்டிய விடயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால திருமணம் என்கிறது சாதாரண ஒன்றல்ல. வாழ்க்கை என்பது அது திருமணத்துக்கு முன்னால் திருமணத்தை படித்து விட்டு நாங்கள் திருமணத்துக்கு தயாராக. அதனால இந்தியாவில எல்லாம் திண்டுக்கல் என்ற ஏரியாக்கள் இருக்குதா? அந்த திண்டுக்கல் என்ற ஏரியாவில் அந்த இடத்துல நிக்கா ஒருத்தருக்கு பேசப்பட்டுட்டுன்னு சொன்னா அங்க ஒரு ஜம்மியா ஒன்று இருக்குது. அந்த ஜம்மியாட்ட போயிட்டு ஆண்கள் தரப்புல ஆண்களுக்கும் பெண்கள் தரப்பு பெண்களுக்கும் கோர்ஸ் நடத்துறாங்க. அவங்க என்ன செய்யணும்? அந்த கோர்ஸை முடிச்ச சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் எடுத்து பள்ளிக்கு போனா தான் பள்ளியால் என்ன செய்வாங்க? கடிதம் கொடுப்பாங்க திருமணத்துக்கு. அதுக்கு பின்னால வாழ்க்கையில் என்ன செய்வாங்க? திருமணம் முடிப்பாங்க. ஏன் இந்தியாவில் வந்து டிவோர்ஸ் கூட.
அதனால நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் திருமணம் முடித்து கொடுக்கிறோம் சொன்னால் இந்த விடயங்களை படித்து விட்டு, கணவன் இந்த சில விடயங்களை திருமணத்துக்கு முன்னால் எவ்வாறு நடக்கிற விடயங்களை அவர் படித்து விட்டு திருமணத்தை முடிப்பார்கள் சொன்னால் இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா அவருடைய குடும்பத்திலே தீனை அல்லாஹ் ஹயாத்தாக்குவான், சாலிஹான பிள்ளைகளை அல்லாஹு தாலா உருவாக்குவான். அதனால திருமணத்துக்கு பின்னால் இந்த விடயங்கள் பேணப்பட வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சுன்னாக்கள் ஹயாத்தாக்கப்பட வேண்டும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிக்காவையும் ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சுன்னாக்களையும் அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுடைய ஆயத்தையும் ஹயாத்தாக்கக்கூடிய நிக்காவாக அல்லாஹ் தஆலா இந்த நிக்காவை ஆக்குவானாக. இந்த இரு தரப்பிலையும் சேரக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கையிலே சந்ததிகளிலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை உண்டாக்குவானாக. இந்த நிக்காவை அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக. இவர்கள் இருவருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா புரிந்துணர்வையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி நலவான விடயங்களை அல்லாஹ் தஆலாவுடைய வாழ்க்கையிலே உருவாக்கி கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.